பீகாரின் புதிய அரசியல் முகமாகவும் இளைஞர்களின் நம்பிக்கையாகவும் மாறியுள்ளார் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி தலைவரான தேஜஸ்வி யாதவ். தந்தை லாலு பிரசாத் யாதவை தொடர்ந்து ராஷ்டிரிய ஜனதாதள கட்சிக்கு தலைமையேற்றுள்ள தேஜஸ்வி பீகார் மக்களின் நன்மதிப்பை பெற்று வருகிறார். மேலும் தற்போதைய பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அடிக்கடி கட்சி தாவி விடுவதால் மக்கள் மத்தியில் பெற்றுள்ள அதிருப்தி மக்களை தேஜஸ்வி பக்கம் சாய வைத்துள்ளது. அந்த வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆர்ஜேடி இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிப்பதால் தனது உடல்நிலை குன்றிய நிலையிலும் தேஜஸ்வி பீகார் மாநிலம் முழுவதும் தேர்தல் பரப்புரையை செய்து வருகிறார். அந்த வகையில் பீகாரின் பாடலிபுத்ரா தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட தேஜஸ்விக்கு பிரம்மாண்டமான அளவில் மக்கள் திரண்டு வந்திருந்து ஆதரவு தெரிவித்தனர். இது கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் பீகாரில் முப்பத்து ஒன்பது சீட்டுகளை வென்ற பாஜகவுக்கு பேரதிர்ச்சியாக அமைந்துள்ளது. தேஜஸ்விக்கு லட்சக்கணக்கில் திரளும் மக்கள் எண்ணிக்கை வாக்குகளாக மாறினால் பீகாரின் பெரும்பாலான தொகுதிகளில் தோல்வியே கிட்டும் என பாஜக பதற்றத்தில் உள்ளது. ஒற்றை மனிதராக மாநில முதல்வர் நிதிஷ்குமாரையும் பிரதமர் மோடியையும் கதிகலங்க வைத்து வருகிறார் தேஜஸ்வி யாதவ்.